நம்மளோட ஜாதகத்தில் என்ன விதி இருக்கோ அதானே நடக்கும், அதை மாற்ற முடியாது இல்லையா? என் பொண்ணுக்கு இன்ன வரைக்கும் லவ்வே அமையலன்றதுக்கு ரொம்ப நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்ற அளவுக்கு இருக்காங்க. அந்த குடும்பத்திலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட அப்பாவோ தாத்தாவோ யாரோ ஒருத்தவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுக்கு அந்த மாதிரி திருமணம் நடக்கும். இல்லை நாங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணாங்க அப்படின்னா இந்த பசங்களுக்கும் அதே மாதிரி அமையிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். கல்யாணம் பண்ணிடுவாங்க, நல்லபடியாக இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஃபயரில் அதுவும் விடோ மாதிரியா இருக்கா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கும்.
Affair வந்துரும். ம்.
ஸோ குரு அப்படிங்கிற கிரகம் வந்து நமக்கு நல்லா இல்லை அப்படின்னா உங்களுக்கு சில பேர் குழந்தை பிறப்பில் டிலே ஆகும். இப்போ ஆணுக்கு வந்து அந்த ஃபோம் கவுண்ட் கம்மியாக இருக்குது, அதே வந்து பெண்ணுக்கு வந்து உங்களுக்கு கர்ப்பப்பையில் நீர்க்கட்டி இருக்குது, அடிக்கடி இந்த கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள், மாதவிடாய் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ப்ராப்ளம் இருக்குது, கர்ப்பப்பை வீங்கி இருக்குது, இந்த மாதிரி சில விஷயங்கள் பார்க்குறோம் இல்லையா? இது எல்லாமே ஜாதகத்தில் நமக்கு தெரிய வரும்.
Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ரூஹி. ஸோ இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தா ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட்டு. ஸோ இவங்க யார் அப்படின்னு பார்த்தா காதல் ஜோதிடர். காதல் ஜோதிடர் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம ஈஸ்வரி மேம் தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கூட எல்லாருக்கும் வாழ்க்கையில் தேவைப்படுற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பற்றி தான் இன்னைக்கு போகிறோம். Welcome ma'am.
வணக்கம், நல்லா இருக்கேன்ப்பா.
எப்படி இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். பெர்மிஷன் கிடைச்சும் வந்து லவ் செட் ஆகலை அப்படின்ற மாதிரி இருக்கா? ஸோ வந்து அவங்க செட் ஆகிறதுக்கு, அந்த லவ் வந்து செட் ஆகிறதுக்கு என்ன பண்ணால் செட் ஆகும்?
நம்மளோட ஜாதகத்தில் என்ன விதி இருக்கோ அதானே நடக்கும், அதை மாற்ற முடியாது இல்லையா? உண்மையிலே இப்போ நான் என்னோட கிளைண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெளிநாடு வெளியூரில் படிக்கிற பிள்ளைங்க, வேலை பார்க்குற பிள்ளைங்களாம் இருக்காங்களே, இவ்வளோ நாள் ஆச்சுங்க, 28 ஆயிடுச்சு, 30 ஆயிடுச்சு வயசு, இன்ன வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்றா என் பொண்ணு, எனக்கு அமையவே மாட்டேன், நீங்கள் பார்த்து பண்ணுங்கன்ற அளவுக்கு எனக்கு ஸ்ட்ரெஸ் கொடுக்குறாங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் பார்க்குற ஒன்றுமே அமைய மாட்டேங்குது, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமையணும், அவளை லவ் பண்ணிட்டு நீ உனக்கு யாரை பிடிக்குதோ சொல்லு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்ற அளவுக்கு ஆக்சுவலாக இப்போ என்கிட்ட கேட்கக்கூடிய பேரண்ட்ஸே பார்த்துக்கிறீங்க அப்படின்னா பிள்ளைங்க லவ் பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு அவங்களே வந்து மாற்றிட்டு வராங்க. ஆனால் வெளியூரில் பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடுகள் எல்லாமும் அவங்களுக்கு விருப்பமான திருமணம் தான் மோஸ்ட் ஆஃப் பேரண்ட்ஸ் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி அங்கேருந்து எனக்கு கரெக்டான ஒரு பேரண்ட்டு தான் என் பொண்ணுக்கு இன்ன வரைக்கும் லவ்வே அமையலன்றதுக்கு ரொம்ப நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்ற அளவுக்கு இருக்காங்க. ஸோ நம்மளுடைய இங்கே இருக்கிற நிலைகள் வேறு, பேரண்ட்ஸ் பார்த்து பண்ணி வைக்கணுன்ற அளவுக்கு இருக்கக்கூடிய நிலைகள்லாம் இப்போ நிறைய மாறிட்டு வருது. பிள்ளைங்களுக்கு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா அவங்க லைஃப் சூப்பர் அப்படின்ற அளவுக்கு அவங்க யோசிக்கிறாங்க. ஸோ அந்த நிலைகள் உண்டு. நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து அதுக்கான கொடுப்பனைகள் இருக்கணும். இவங்க அரேஞ்ச் மேரேஜுக்குள்ள தான் போவாங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து ஆல்ரெடி ஜெனட்டிக் தான், எல்லாமே ஜெனட்டிக், ஒன்னோட ஒன்று செயின் லிங்க். அந்த குடும்பத்திலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட அப்பாவோ தாத்தாவோ யாரோ ஒருத்தவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுக்கு அந்த மாதிரி திருமணம் நடக்கும். இல்லை நாங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணாங்க அப்படின்னா இந்த பசங்களுக்கும் அதே மாதிரி அமையிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். ஒரு சில பேருக்கு மட்டுமே அந்த குடும்பத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல அத்தையாக இருக்கலாம், சித்தியாக இருக்கலாம், ஏதாவது உறவுகளில் மாமாவாக இருக்கலாம், இந்த மாதிரி உறவுகளில் எங்கேயாவது ஒருத்தவங்களுக்கு அந்த மாதிரி திருமணம் நடந்துச்சு அப்படின்னா ஜாதி மாறிய மதம் மாறிய திருமணம், பொதுவாக குரு ராகு தொடர்புபடுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஜாதி மாறிய திருமணத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும். குரு கேது, குரு ராகு, அதே மாதிரி சந்திரன் சம்மந்தப்பட்டது, வேறு மொழி பேசக்கூடியவங்க, அதே வந்து ராகு கேதுனுடைய தொடர்பு இருக்கிறதுலாம் எல்லாமே வந்து எடுத்துக்கலாம். சுக்கிரனாக இருக்கலாம், செவ்வாயாக இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கவங்களும் அந்த ஜாதி மாதிரியே திருமணம், வயது வித்தியாசத்தில் திருமணம் இதெல்லாம் பண்ணுறதை பார்க்க முடியும்.
இப்போ அதுக்கு அப்படியே ஆப்போசிட், எந்த அளவுக்கு பேரண்ட்ஸ் ஃப்ரீயாக விடுறாங்களோ அவங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருப்பாங்க இந்த பேரண்ட்ஸ் வந்து. எனக்கு காதலுக்கும் செட்டே ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்கலாம் என்ன மாதிரியான கிரகங்கள்ல இருப்பாங்க?
இப்போ நம்ம ஜாதகம் எடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ அதில் வந்து ஒரு சிலருக்கு வந்து ஒவ்வொரு அமைப்புகள் உண்டு இல்லையா? இந்த சூரியன் சந்திரன் அப்படிங்கிறது, சந்திரன் வந்து உங்களுக்கு ரொம்ப குறைந்த பாகையில் இருக்குது, சூரியன் குறைந்த பாகையில் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி இருக்க அமைப்புலலாம் வந்து பேரண்ட் ஒத்துக்கவே மாட்டாங்க. எனக்கு வந்து முடியவே முடியாது, எனக்கு என்னோட ஜாதி முக்கியம், என்னோட மதம் முக்கியம், வேணா நீ போய் கல்யாணம் பண்ணிக்கோ, உனக்கு இஷ்டம்னா நீ போய் பண்ணிக்கோன்ற அளவுக்கு என்னோட கிளைண்ட்ஸ்லாம் அப்படிலாம் உண்டு. கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த பையனோட ஜாதகம் எடுக்கிறோம். அந்த பையனோட ஜாதகத்தில் வந்து உங்களுக்கு சூரியன் வந்து பவர்ஃபுல்லான பிளேஸில் உட்காந்துருக்கு, அப்பா வந்து நல்ல ஒரு நிலையில் இருக்கார், எனக்கு ஜாதி தான் முக்கியம், நான் ஒத்துக்கவே மாட்டேன், நீ வேணா இஷ்டத்துக்கு போய் கல்யாணம் பண்ணிக்கோ. அந்த பையனோட ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருக்குது, ப்ளஸ் வந்துட்டு கேது கூட தொடர்பில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் அப்படின்ற கிரகம் மனைவி ஸ்தானம் சொல்லக்கூடிய விஷயமே பவர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இப்போ வந்து இவங்களுடைய கட்டத்துப்படி இவங்க வீட்டு அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அது ரொம்ப முக்கியம் இல்லையா? தசாபுத்தியும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பையன் இந்த பையனோட திருமணத்தை தானே நடத்த போகிறான் அப்படிங்கிறத அழகாக காட்டுது. ஸோ கரெக்டாக அவங்க பேரண்ட் என்ன பண்ணுறாங்க, எனக்கு ஜாதி முக்கியம், மதம் முக்கியம், நான் உனக்காக வந்து வேறு விஷயத்தை காம்ப்ரமைஸ் பண்ணவே முடியாது, நீ கிளம்பி போயிடு அப்படின்றதுக்கு மாதிரி அனுப்பிச்சிடுறாங்க.
விட்டு கொடுக்க மாட்டேன்,
இந்த மாதிரியான அமைப்புகள் நான் பார்த்துருக்கேன் ஜாதகத்தில். இன்னொன்று, ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்குது. ரெண்டாம் இடம்ன்றது குடும்பம், வாக்குதானம். ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கா, அவங்களும் ஜாதி மாதிரியே திருமணம், தன்னுடைய வாழ்க்கையை தன்னை எடுத்துக்கிறதுக்கான சூழ்நிலைகள் அமைது. ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு விதமான கிரகங்கள் பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கக்கூடிய இடம். இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, நம்ம வீட்டில் நம்ம இருக்கும்போது நம்ம ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருப்போம், அடுத்தவங்க வீட்டில் இருக்கும்போது ஒரு மாதிரியா இருப்போம். ஸோ இந்த உச்சம் பெறக்கூடிய வீடா, நீச்சம் பெறக்கூடிய வீடா, எந்த நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கு, இதெல்லாம் பிளேஸ்மெண்ட்டை வச்சு தான் நம்ம எடுக்க முடியும். இது வந்து நம்ம ஓரளவுக்கு தோராயமாக சொல்லக்கூடிய விஷயம். இந்த கிரகங்கள் இருந்தால் இது நடக்கும். இப்போ பரிவர்த்தனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம். இப்போ சுக்கிரன் குரு பரிவர்த்தனை, செவ்வாய் குரு பரிவர்த்தனை இதெல்லாம் இருக்குது அப்படின்னா இந்த ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணத்தை கொடுத்துரும், ரொம்ப கவனமாக இருக்கணும். வக்ரமான கிரகங்கள் இருக்குது அப்படின்னா அவங்களோட வாழ்க்கையில் வேறொருத்தவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அஃபேர்லாம் போவாங்கல்ல, இதெல்லாம் வந்து கொடுக்குறது அந்த வக்ரமான கிரகங்கள் இருந்தால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒன்றுக்கு மேற்பட்ட ஒரு பழக்க வழக்கங்கள் சில பேர்லாம் பார்த்துருப்போம், கல்யாணம் பண்ணிடுவாங்க, நல்லபடியாக இருக்கும், திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஃபேரில், அதுவும் விடோ மாதிரியா இருக்கலாம், அவரோட இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஜாதகத்தில் இருக்கும்.
Affair வந்துடும்.
எந்த மாதிரி போவாங்க. சில பேருக்கு விடோ மாதிரி இருக்கும்போது தான் அது கல்யாணமே பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். அது அவங்க ஜாதகத்தில் தெரியும். நம்மளே சொல்லுவோம், நான் என்கிட்ட ஜாதகம் பார்க்கக்கூடிய கிளைண்ட்ஸ்டே சொல்லுவேன், இவ்வளோ வயசாகிடுத்து, இப்போ நீங்கள் அதுக்காக நான் அப்படி சொல்ல வரல, உங்களோட குழந்தையோட ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைப்பு இருக்குது, இவங்க யாரு கூடயே பழகிட்டு இருக்காங்கன்னா சில பேருக்கு எடுத்தே கொடுத்துருக்கு. அவங்க சொல்லும்போது நம்பவே இல்லை. ஒரு 3 months பீரியடுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களே எனக்கு வராங்க, இல்லை மேம் இது நீங்கள் சொன்னது எல்லாமே என் பையனுக்கு நடந்தது, அப்படி தான் இருக்கான், ஆல்ரெடி அவன் வாழ்ந்துட்டு இருந்திருக்கான், எங்களுக்கு தெரியல, ஸோ இப்போ நாங்கள் வேறு வழி இல்லை, இந்த பொண்ணையை நாங்கள் கல்யாணம் பண்ணி வச்சோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள்லாம் உண்டு.
இப்போ இன்னும் வந்து சில பேர் வந்து தான் இப்போ கல்யாணம் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க இல்லையா? அந்த பெண்கள் கிட்ட வந்து அவங்க பேசுகிற கான்வர்சேஷனாக இருக்கட்டும், அவங்க செய்கிற சில நடவடிக்கைகள் அதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். பட் அதை தாண்டி அவங்க கூட இருக்கிற மற்ற பெண்களாக இருக்கட்டும், அவங்க கூட இருக்கிறவங்க கூட வந்து நம்ம அதிகமாக வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கணும், நம்ம அவங்க கூட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு மனநிலையெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுடைய கிரகங்கள் என்ன மாதிரி இருக்கும்?
அதாவது பொதுவாக வந்து இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு பலம் பெற்றிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுக்கு வந்து நட்பு ரீதியாக வந்து எல்லார்ட்டையும் ரொம்ப சகஜமாக பழகுவாங்க. அதுவும் இந்த குறிப்பிட்ட சில ராசிகள்லாம் வந்து ஆண் பெண் பாகுபாடே பார்க்க மாட்டாங்க. அவங்களோட ஜாதகத்துலலாம் அந்த சுக்கிரன் ராகு, சுக்கிரன் கேது இந்த மாதிரி இருக்கும். அதுவும் சுக்கிரன் உச்சம் சுக்கிரன் நீச்சம் இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா இந்த புதனோட கம்யூனிகேஷன், அதாவது நம்மளுடைய லைஃப் பார்ட்னர்ன்றதை தாண்டி இலகுவாக எல்லாரு கூடயும் ஈஸியாக வந்து பழகக்கூடிய நிலைகள் இருக்கும். அதை சொன்னவரை உங்களுக்கு கோவம் வரும். என்னென்னா பொசசிவ் ஃபீல் அப்படின்றது மாதிரி ஆகிடும். இல்லை இல்லை நான் வந்து எல்லாட்டையும் ஃப்ரெண்ட்லியாக பழகுறேன், ஆண் பெண் பாகுபாடு பார்க்காம பழகுவாங்க. சில இந்த மேசராசிலாம் அந்த மாதிரியான ஒரு தன்மையெல்லாம் உண்டு. மேசராசி, சிம்ம ராசி இவங்கெல்லாம் வந்து எல்லாட்டையும் இயல்பாக பழகுவாங்க. அது வந்து அந்த குத்தம் சொல்லக்கூடாது, ஆண் பெண் பாகுபாடு பார்க்கும்போது இயல்பாக பழகுவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய இடம் இருப்போ மீன ராசியாக இருக்கட்டும், அதே மாதிரி நீச்சம் பெறது உங்களுக்கு கன்னி ராசியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து பழகுறது வரைக்கும் யாருன்னே தெரியாத ஆளாக கூட இருக்கட்டும் பழகிட்டாங்க அப்படின்னா ரொம்ப வந்து ரொம்ப ரொம்ப நாள் நம்ம உறவுகள் இருந்தவங்க மாதிரி பேசுவாங்க. பட் உரிமையானவங்களுக்கு விட்டு கொடுத்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து உங்களுக்கு பொசிட்டிவாக ஃபீல் ஆகும். அது நான் வந்து இயல்பாக தானே பேசுகிறேன், இதில் எங்கே இருக்குது உங்களுக்கு தப்பு கண்டுபிடிக்கிற அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அவங்க ஜாதகத்தில் சுக்கிரன்ற கிரகம் பலவீனமாக இருந்து ப்ளஸ் ராகு கேதுவோட தொடர்பில் இருந்து உச்சம் நீச்சமாக இருந்துச்சு அப்படின்னாலுமே இந்த மாதிரி தொடர்புகள் இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா புதன்றது கம்யூனிகேஷன். சில பேர் ஃபோன் எடுத்தால் மணிக்கணக்கில் பேசுவாங்க பார்த்தீங்களா, வைக்கவே மாட்டாங்க, என்னதான் பேசுவாங்கன்னே தெரியாது.
தெரியாது.
அந்த மாதிரி ஓடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சந்திரன் புதன் சுக்கிரன் காம்போ இருந்தது அப்படின்னா எனக்கு அவங்க பிடிக்கும்பா, என்ன காரணம்லாம் தெரியாது, பேசுகிறத பழகுறது எனக்கு ரொம்ப பிடிக்குது, அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்குது அப்படிங்கிற நிலை.
பேசுவேன், பிடிக்கும், பிடிச்சிருக்கு,
இப்போ இந்த சுக்கிரன் புதன் ஒன்றா இருந்து சந்திரன் கனெக்டிவிட்டி இருக்கும்போது பர்டிகுலராக என்ன அப்படின்னா அந்த ஆணாக இருக்கும் பட்சத்தில் பெண்கள்கிட்டையும், பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ஆண்கள்கிட்டையும் அவங்களுக்கு வந்து செவ்வாய் அந்த மாதிரி இருக்கும். செவ்வாய் கேது, செவ்வாய் ராகு தொடர்பில் இருக்கிறது, அதே வந்து புதன் சுக்கிரனோட வீட்டில் கனெக்டிவிட்டியில் இருக்கிறது. அப்படி இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுத்தால் மணிக்கணக்கு, அதுவும் சந்திரன் தொடர்பு இருந்தால் நிறைய வந்து அதே மாதிரி இன்ஸ்டாகிராமில் பேசுகிறது இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க இல்லைங்களா.
வைக்கவே மாட்டாங்க ஃபோனை.
சோஷியல் மீடியாவில் ரொம்ப எப்பவுமே நம்மளை வந்து வைரலாக வச்சுட்டே இருப்பாங்களே, இவங்கெல்லாம் யாருன்னா இந்த மாதிரியான அமைப்பில் இருக்கவங்க தான்.
கண்டிப்பாக சோஷியல் மீடியா. இப்போ சில பேருக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்ற ஒரு சில ரீசனுக்காகவே வந்து டிவோர்ஸ் வரைக்கும் போகிறது அந்த மாதிரியான இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுடைய கிரகங்கள்லாம் இந்த மாதிரி இருக்கும்.
குழந்தைக்காரகன் அப்படின்னு எடுத்தனாலே குரு தான்ப்பா. ஸோ குரு அப்படிங்கிற கிரகம் வந்து நமக்கு நல்லா இல்லை அப்படின்னா உங்களுக்கு சில பேர் குழந்தை பிறப்பில் டிலே ஆகும். குழந்தை பிறப்புக்கு நிறைய விஷயங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதை வச்சு டார்கெட் பண்ணி டிவோர்ஸ் போகிறதுன்றது ஒரு பேருக்குன்னு வச்சுக்கலாமே. ஸோ இப்போ வந்து நம்ம அரேஞ்ச் மேரேஜாக இருக்கட்டும், லவ் மேரேஜாக இருக்கட்டும், அது அவங்களோட பரம்பரை சார்ந்த விஷயம் அப்படிங்கும்போது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு ஜாதகத்தில் வந்து குரு வக்ரமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறப்பில் தடை தாமதம் இருக்குதுன்னு எடுத்துக்கலாம். இன்னொன்று ஜெனட்டிக், அவங்களோட குடும்பத்திலேயே வந்து முதல் குழந்தை அபார்ட் ஆகுது, அடிக்கடி குழந்தை அபார்ட் ஆகும் அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு குரு பிரச்சனை இருக்குது, குரு வக்ரமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அபார்ட் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கிறதுக்கான தன்மை உண்டு. அதே வந்து குரு செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களாம் ட்ரீட்மெண்ட்டில் தான் குழந்தை பெற்றுக்குவாங்க. இது வந்து ஒரு ஆண் கிட்ட இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா ஆணுக்கான விஷயங்கள் பெண்ணுக்கான இது வந்து ஒரு ரெண்டு பேரும் இணை சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான நிகழ்வுல பிறக்கக்கூடிய விஷயம் தான். இப்போ ஆணுக்கு வந்து அந்த ஃபோம் கவுண்ட் கம்மியாக இருக்குது, அதே வந்து பெண்ணுக்கு வந்து உங்களுக்கு கர்ப்பப்பையில் நீர்க்கட்டி இருக்குது, அடிக்கடி இந்த கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள், மாதவிடாய் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ப்ராப்ளம் இருக்குது, கர்ப்பப்பை வீங்கி இருக்குது, இந்த மாதிரி சில விஷயங்கள் பார்க்குறோம் இல்லையா. இது எல்லாமே ஜாதகத்தில் நமக்கு தெரிய வரும்.
ஸோ இந்த பையனுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, இந்த பொண்ணுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த குழந்தை பிறப்பில் கண்டிப்பாக பிரச்சனைகள் இருக்கும். இவங்களுக்கு குழந்தை பிறக்கும் பிறக்காதுன்றதை நம்ம ப்ரிசன்ஸில் எடுக்கலாம். பொதுவாக வந்து ஒரு குழந்தைய தத்தெடுத்து வளர்க்கணும் அப்படின்னாலுமே அவங்க ஜாதகத்தில் அது தெரியும். குரு வந்து உங்களுக்கு எந்த இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கு, இதுக்கு ஒரு சில கிரக அமைப்புகள் இருக்குது. இப்போ சூரியன், சந்திரன், புதன் இது வந்து 1, 5, 9 கனெக்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க கண்டிப்பாக இவங்க வீட்டில் ஒரு தத்துப்பில் வளரும், குழந்தைய எடுத்துகிட்டு வந்து வளர்க்கக்கூடிய நிலைகள் இருக்கும். அது மாதிரி அவங்க குடும்பத்துலேயும் யாராவது அந்த மாதிரி எடுத்து வளர்த்துருப்பாங்க, இல்லை யாராவது வீட்டில் போய் வளர்ந்துருப்பாங்க. இந்த அம்மா அப்பா விட்டு பிரிஞ்சிருக்கிறது, பாட்டி தாத்தா வீட்டில் வளர்றது, இந்த மாதிரி அமைப்புகளும் உண்டு. ஸோ இந்த குரு எடுத்துட்டோம் அப்படின்னா குருச்சந்திரன் ஒரு மாதிரி தனிமை, குருச்சந்திரன் ஒரு மாதிரி லோன்லி ஃபீல், குரு அந்த குழந்தைக்காக ஏக்கம், இது சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே குறிக்கும். ஸோ ட்ரீட்மெண்ட்டில் குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்றப்போ இந்த டெஸ்ட் டியூப் பேபி இதெல்லாம் பார்க்குறோம் இல்லையா. ஸோ செவ்வாய் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது, நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்படும் போது செவ்வாய். ஸோ அந்த செவ்வாய் நல்லா பலமாக இருக்கா, அவங்களுக்கான நிலைகள் நல்லா இருக்கா, அந்த பொண்ணுக்கான பீரியட்ஸ் வந்து ரெகுலராக வருதா, மந்த்லி வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கா, இது எல்லாமே கர்ப்பப்பை சம்மந்தப்போ சுக்கிரன். அப்போ இந்த கிரகங்கள் எல்லாம் நல்ல பிளேஸ்மெண்ட்ஸில் இருக்கா, எந்த கிரகத்தோட பாவகிரகங்களோட இருக்கா, அல்லது வந்து நல்ல கிரகங்களோட தொடர்பு பட்டிருக்கா, ராகுக்கு இதனோட இணைவில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வரும், எவ்வளோ காலத்துக்கு இருக்குன்றதை தசாபுத்தி கணக்கிட்டு நம்ம சொல்ல முடியும்.
இவங்க இந்த மாதிரி ஏதாவது பரிகாரம் இல்லை ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணால் அந்த இது வந்து தீருமா?
குழந்தைக்கான விஷயங்கள் இவங்க ட்ரீட்மெண்ட்டில் தான் போய் குழந்தை பெற்றுக்கும் அவங்களுக்கான தசாபுத்தி நல்ல காலம் வந்து வரணும். அதுக்கு நம்ம கோச்சார கிரகங்களும் நல்லா இருக்கணும், அதே மாதிரி தசாபுத்தி காலங்களும் நல்லா வரும்போது அதுக்கான நிலைகள் உண்டு. பொதுவாக வந்து குழந்தை வேலப்பர் கோயில் போயிட்டு வந்தாங்கனாலே இவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் இருக்கும்.
ஸோ இது வரைக்கும் வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், நிறைய பேரோட வாழ்க்கைக்கு தேவையான சில விஷயங்களை வந்து ரொம்ப அழகாக தெளிவாக வந்து சொன்னீங்க. இது வரைக்கும் எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ அழகாக சொன்னதுக்கு நன்றி மேம்.
நன்றி.
ஸோ இதே மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஆன்மீக உங்களுடைய தேடலுக்கான அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரூஹி.